கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. எங்களை அனுதினமும் காத்து வழிநடத்தி வருகிற அன்பான ஆண்டவரே, கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையை நினைவு கூறுகிற இந்த நாளில் அந்த தேவ அன்னை எங்களை பாதுகாப்பவராக, எங்கள் துன்பங்களில் உடனிருப்பவராக இருக்கிறார். குறிப்பாக திருத்தந்தை வேதனை உற்ற காலத்தில், அவர் சிறையில் சிக்குண்டு தவித்த காலகட்டத்தில் அவருக்கு உறுதுணையாக, பாதுகாவலாக நம்பிக்கை ஊட்டியவர் தேவத்தாய் அன்னை மரியாள். நாமும் துன்பத்தில் வாடுகிற போது, கலக்கத்தில் இருக்கும்போது, மீள முடியாத துயரத்தில் வாடுகிற போது தேவ அன்னை சகாயத்தாய் நமக்கு சகாயத்தை அருள்கிறவராயிருக்கிறார். அந்த தேவத்தாயினுடைய அருளினால் இந்த நாள் நமக்கு இறை ஆசிர்வாதத்தின் நாளாக அமைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வரங்களை, அவர் தருகிற இறை ஆசிரை பெற்று தூய ஆவியானவருடைய அருட்துணையினால் கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் இந்நாளில் வாழ வரம் வேண்டி செபிப்போமாக. ஆமீன்.